விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ சாய் சோலார் பவர். ஸோ நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஸோ தேன்கனிக்கோட்டைன்னு ஒரு வில்லேஜ். ஸோ அந்த வில்லேஜ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயூர் போகிற வழி, தேன்கனிக்கோட்டையிலேருந்து ஐயூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இருத்துக்கோட்டைன்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. ஸோ இந்த இருத்துக்கோட்டையிலேருந்து உள்ளே ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து 540 UTL சோலாரோட பைஃபேஷியல் பேனல் வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த 12 பேனல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 700-800 அடி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். 12 பேனல் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்னிங் ஒரு 7:30லேருந்து ஈவினிங் ஒரு 5:30 வரைக்கும் சூப்பராக ரன் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமரோட ஸ்கோப் என்னென்னு பார்த்தீங்கன்னா போர் போடும்போது பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் டெலிவரி, ஓகேங்களா. ஸோ 2.5 இன்ச்சு தண்ணி வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம 2 இன்ச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ டெலிவரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 இன்ச்சு கிட்ட டெலிவரி வருது. இங்கே யூஸ் பண்ண மோட்டர் பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோவோட அக்வாடெக்கு சூப்பர் பம்புன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜே பார்த்திங்கன்னா 20 ஸ்டேஜ் தான். பட்டு ஸ்டேஜ் பம்பு மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல் ஹைட் இருக்கும், கிட்டத்தட்ட 10 அடி இருக்கும். அதாவது பம்பும் மோட்டரும் ரெண்டும் சேர்த்துனீங்கன்னா 10 அடி. பம்பு மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 அடி கிட்ட இருக்குது. ஸோ இங்கே யூஸ் பண்ண கேபிள் பார்த்திங்கன்னா ஃபினோலக்ஸு, யூஸ் பண்ண பைப் பார்த்திங்கன்னா ஆசீர்வாதில் 2 இன்ச் பைப் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா 7.5 கிலோவாட் டிரைவ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த டிரைவ் பார்த்திங்கன்னா 10 HP வரைக்கும் ரன் ஆகும். ஸோ நம்ம வந்து 5 HP போடுறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா புது மோட்ரு. ஸோ ஆவரேஜாக பார்த்திங்கன்னா உள்ள அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கும், மண் இருக்கிறதுனால. ஸோ 18 ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட அவுட்டுக்கு கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ சூப்பராக இது வந்து ரன் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரோக்ராமிங் பார்த்திங்கன்னா SSPC தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறோம் டிரைவு. ஸோ நீட்டாக ப்ரோக்ராம் பண்ணி இந்த ப்ரெஷரில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மோட்டார் இந்த அளவுக்கு ப்ரெஷரில் கண்டிப்பாக நம்மளால் பண்ணித்தர முடியும். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சிங்கிள் ஃபேஸ் ஆகட்டும், 3 ஃபேஸ் ஆகட்டும், எத்தனை ஹெச்பியாக இருந்தாலும் நம்ம ரன் பண்ணி தரலாம். ஸோ எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடிதாங்கி வேணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா இடிதாங்கி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கேமரா வேணும்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம். தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மோட்டர் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக 20,000 லிட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து டெலிவரி எடுக்கலாம். போர் போடும்போதே பார்த்திங்கன்னா நல்ல ப்ரெஷர்ன்றதுனால இது மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். போரோட ஆழம்னு பார்த்திங்கன்னா மொத்தமே 300 அடி தான். ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா 280 அடி, ஒரு 20 அடி கேப் போட்டிருக்கோம். ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா காவால் போகிற மாதிரி தாராளமாக போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க வந்து பூச்செடி வைக்கிறாங்க. ஸோ பூச்செடி வைக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது நல்ல குவாலிட்டியில் இருக்கும். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.